Acharapakkam Arappedu கூட்ரோடு அருகே நிறுத்தியிருந்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்தது. கார் முழுவதும் எரிந்து சேதம். சென்னை அக்கரை பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ் என்பவர் குடும்பத்துடன் சேலம் சென்றுவிட்டு திரும்பி சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அடுத்த அரப்பேடு கூட்ரோட்டில் உள்ள 99 காபி சென்டரில் காபி குடிப்பதற்காக காரை நிறுத்திவிட்டு சந்தோஷ் குடும்பத்துடன் இறங்கி காபி குடித்துக் கொண்டிருந்தார். அப்போது சந்தோஷின் கார் திடீரென தீப்பற்றி எரிந்தது. இதனால் அங்கிருந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அங்கிருந்த கடைகள் உடனடியாக மூடப்பட்டது. மேலும் அங்கிருந்த மற்ற கார்கள் அகற்றப்பட்டது. இது குறித்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தீயணைப்பு துறையினர் விரைவாக வந்து தீயை அணைத்தனர். இருந்தபோதும் கார் முழுவதும் எரிந்து நாசமானது. இந்த தீ விபத்தால் அங்கு சிறிது நேரம் பதட்டமான சூழ்நிலை உருவானது.